இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தாமே நமக்கு துணையை நிற்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தாய் தன் பிள்ளையுடைய கரங்களை பற்றி கொள்ளும் பொழுது, ஒரு தகப்பன் தன் பிள்ளையுடைய கரங்களை பற்றி கொள்ளும் போது அந்த பிள்ளைக்கு எந்தவித பயமும் இருக்காது. எந்த தீங்குகள் வந்தாலும், எந்த விதமான ஆபத்துகள் வந்தாலும், என் தாயின் பாதுகாப்பின் கரமும் என் தகப்பனின் பாதுகாப்பின் கரமும் என்னோடு இருக்கிறது என்ற ஒரு தைரியம் அந்த பிள்ளைக்கு ஏற்படும். பிரியமானவர்களே, தாய்க்கு தாயாய் தகப்பனுக்கு தகப்பனாய் இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன் வலதுகையை பிடித்திருக்கிறேன், ஆகையால் நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், ஆகவே உனக்கு பயப்படாதே. இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது நீங்கள் தனிமையான சூழ்நிலையிலே இருந்து, இந்த சூழ்நிலையை நான் எப்படி மேற்கொள்ள போகிறேன், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன், இந்த சூழ்நிலையில எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்ற ஒரு பயம் கலந்த ஒரு கலக்கமான ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் தாமே உங்களோடு பேசுகிறார். பயப்படாதீர்கள், கர்த்தரே உங்களுக்கு துணை நிற்கிறார், உங்கள் வலதுகையை பிடித்திருக்கிறார். அந்த கை ஆறுதலின் கை, அந்த கை வல்லமையின் கை, அந்த கை மகிமையின் கை, அந்த கை கிரியைகளை செய்கிற கை, அந்த கையின் வல்லமையை இந்த காலை வேளையிலே பயப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில கலங்கி நிற்கிற உங்களுடைய சூழ்நிலையில நிச்சயமாகவே பராக்கிரமம் செய்கிற அந்த கை உங்களுக்கும் பராக்கிரமம் செய்யும், வழி நடத்தும். ஆமேன், ஆமேன்.